அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் எல்லாரும் சேர்ந்து நம்முடைய ஆண்டவருக்கு துதி செலுத்தி இப்பொழுது அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். என் ஆத்மா கவி பாடும் தேவாதி தேவனை துதித்து உள்ளம் மகிழ்ந்தாடும் கர்த்தாதி கர்த்தரை புகழ. ஆத்மா கவி பாடும் தேவாதி தேவனை துதிக்க உள்ளம் மகிழ்ந்தாடும் கர்த்தாதி கர்த்தனை புகழ. வனாந்திரம் செழித்திடுமே, வயல்வெளியாகிடுமே, கடுவெளி கழித்திடுமே, கர்த்தரினாவியினால் வனாந்திரம் செழித்திடுமே, வயல்வெளியாகிடுமே, கடுவெளி கழித்திடுமே, கர்த்தரினாவியினார். அல்லேலுயா, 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 ஆமென், அல்லேலுயா, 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 ஆமென், அல்லேலுயா. என் ஆத்மா கவி பாடும் தேவாதி தேவனை துதிக்க என் உள்ளம் மகிழ்ந்தாடும் கர்த்தாதி கர்த்தனை புகழ. என் ஆத்மா கவி பாடும் கர்த்தாதி கர்த்தனை புகழ என் உள்ளம் மகிழ்ந்தாடும் கர்த்தாதி கர்த்தனை புகழ. லீபனோன் மகிமைகளும் கர்மேலின் அழகுகளும் சாரோனின் அலங்காரமும் தோன்றிடும் ஆவியினார். லீபனோன் மகிமைகளும் கர்மேலின் அழகுகளும் சாரோனின் அலங்காரமும் தோன்றிடும் ஆவியினார். அல்லேலுயா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, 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 ஆமென், அல்லேலூயா. என் ஆத்மா கவி பாடும் தேவாதி தேவனை துதிக்க உள்ளம் மகிழ்ந்தாடும். கர்த்தாதி கர்த்தனை புகழ ஆத்மா கவி பாடும் தேவாதி தேவனை துதிக்க உள்ளம் மகிழ்ந்தாடும். கர்த்தாதி கர்த்தனை புகழ. ஆண்டவரே, எங்களுடைய இருதயம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள் களிகூறும்படியாகவும் ஆண்டவருடைய நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தாவே, எங்களுடைய இருதயம் கர்த்தருக்குள் ஒவ்வொரு நாளும் மகிழ்ந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் கொண்டாடத்தக்கதாக தேவன் எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று உம்முடைய கரங்களிலே எங்களை அர்ப்பணித்து நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்ய போகிற உம்முடைய நல்ல கிருபைக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம வாசிக்கும்படியாக சங்கீதம் நாற்பத்தி ஐந்து அதனுடைய ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன். என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனத்திலே இருதயத்தை குறித்து சொல்லப்படுகிற ஒரு அருமையான வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது என்று இங்கே நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கவனித்து பார்த்தா உலகத்துல நம்முடைய இருதயம் ரொம்ப முக்கியமான ஒரு அவயவமாக, அல்லது இருதயம் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். இருதயத்தை இன்றைக்கு நாம பாதுகாக்க வேண்டியது அவசியம். இருதயத்தில் இருந்து எவைகளெல்லாம் நமக்குள் இருந்து புறப்படுகிறதோ அவைகள்தான் நம்மளை தீட்டுப்படுத்தும் என்று ஆண்டவர் வேதத்திலே சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இருதயத்திலிருந்து என்னென்ன காரியங்களெல்லாம் புறப்படும் அப்படிங்கிறத குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வேத வசனம் அழகாக வேதத்திலே நமக்கு நமக்கு பார்க்க முடிகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து நம்ம பதினைந்தாம் அதிகாரத்தில் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா அங்கு வேதம் சொல்லுகிறது, வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்படும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
எப்படி எனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணமும் புறப்பட்டு வரும். இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். கைகழுவாமல் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்றார். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து சீசர்கள் கைகழுகாமல் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி அநேகர் அவர்கள் அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைத்த போது இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு அருமையான விளக்கம் பாருங்கள். நம்ம சாப்பிடுகிறதுனால நம்முடைய இருதயம் ஒரு நாளும் அசுத்தமாகாது. நம்ம என்ன சாப்பிடணும், நமக்கு எதை பிடிக்கும், அதை சாப்பிடுவதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் வேதம் ஒரு சில காரியங்களை மாத்திரம் புசிக்கக்கூடாது என்று விலக்கி வைத்திருக்கிறார். அதை தவிர மற்றபடி எல்லாவற்றையும் நாம் என்ன செய்யலாம், புசிக்கலாம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படியானால் இங்கே நம்ம வாசிக்கும் போது இவர்கள் இவர்கள் கைகழுவாமல் சாப்பிட்டதுனால இவங்க தீட்டுப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி குற்றப்படுத்தும் போது இயேசு சொன்னாரு, இருதயத்திலிருந்து புறப்படுகிறவைகள் தான் நம்மளை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லுகிறார். நம்ம வாசித்த சங்கீதத்திலே அழகாய் நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் படித்தோம் அல்லவா, என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது என்று. நம்முடைய இருதயம் இன்றைக்கு நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறதா? நம்முடைய இருதயம் இன்றைக்கு எப்படிப்பட்ட காரியத்தை இன்றைக்கு சிந்திக்கிறது, யோசிக்கிறது, நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து இந்த நாட்களை நாம் கொஞ்சம் அக்கறை கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நீ எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று ஆண்டவர் சொல்றார். அப்போ நம்முடைய இருதயத்தை இந்த நாட்களில் பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எப்படி நம்முடைய இருதயத்தை பாதுகாக்க முடியும்? நம்முடைய இருதயம் முதலாவது நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு நம்ம கொடுக்கணும். ஆண்டவருக்கு கொடுத்தால் அந்த இருதயத்தில் ஆண்டவர் வாசம் பண்ணுவார். ரெண்டாவது, அந்த இருதயத்தில் தேவனுடைய வார்த்தையினாலே இருதயத்தை நிரப்ப வேண்டும். அப்போ நம்முடைய இருதயம் பாதுகாப்பாக இருக்கும். நம்முடைய இருதயத்தில் கேடான எண்ணங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையை தீட்டுப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் தேவனுக்கு கொடுக்கப்படணும். நம்முடைய இருதயத்தில் தேவனுடைய வார்த்தை இருக்கணும். மூன்றாவது, நம்முடைய இருதயத்தில் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இப்படி நம்ம செய்யும்போது நம்முடைய இருதயம் காக்கப்படும். இருதயம் காக்கப்படும் போது நாம காக்கப்படுவோம். நம்ம காக்கப்பட்டால் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஆண்டவர் தந்து ஆசீர்வதிப்பார். என்னை கவனிக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல பாதுகாக்கப்பட்ட இருதயத்தை தரும்படியாக ஆண்டவரிடத்தில் நம்மளை நம்மளை ஒப்பு கொடுப்போமா? உங்கள் இருதயத்தை இதுவரையிலும் நீங்கள் ஆண்டவருக்கு கொடுக்காமல் இருந்தால் இன்றைக்கு ஆண்டவருக்கு உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் இன்றைக்கு என் வாழ்க்கையை என் இருதயத்தை உமக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன், நீர் எனக்கு உதவி செய்யும் அப்பா என்று சொல்லி உங்களை தாழ்த்தி இன்றைக்கு தேவ கரங்களில் கொடுத்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நல்ல தகப்பனே, எங்களுடைய இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்கத்தக்கதாக எங்களுடைய இருதயத்துக்குள் பொல்லாத எண்ணங்களும் பொல்லாத சிந்தனைகளும் வந்து எங்கள் வாழ்க்கையை கெடுத்து அழித்து சிதைத்து போடாதபடிக்கு கர்த்தர் இந்த நாட்களில் உம்முடைய கிருபை நிழலில் எங்களை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும். எங்களுடைய இருதயத்தை எல்லா காவலோடும் நீர் காத்திரள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.